வரதட்சணை கொடுமை நம்ம நாட்டுல இப்பவும் நடக்க தான் செய்யுது. இன்னுமாப்பா வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. 2K வந்துட்டு இன்னும் நீங்க திருந்தலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. திருப்பூர்ல ஒரு வரதட்சணை கொடுமை நடந்திருக்குது. திருப்பூர்ல அவினாசி பக்கத்துல இருக்கிற கைகாட்டி புதிரை சேர்ந்தவர் தான் அண்ணாதுரை. இவர் ஒரு பனியன் கம்பெனி வச்சிருக்கிறாரு. இவருக்கு ரித்தன்யா அப்படிங்கிற ஒரு அழகான பொண்ணு இருக்கிறாங்க. ரித்தன்யாக்கு 27 வயசாகுது. இவங்களோட குடும்பத்துக்கு எக்கச்சக்கமான சொத்தும் இருக்குது. இவங்களுக்கும் கைகாட்டி புதூர் ஜெயம் கார்டன் பகுதியை சேர்ந்த கவின்குமாருக்கும் கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்துச்சு. அதுவும் அதே பகுதியை சேர்ந்த கோடீஸ்வரரான ஈஸ்வரமூர்த்தியோட மகன் தான் கவின்குமார். திருமணத்தப்ப வரதட்சணையா 300 சவர நகையும் புது மாப்பிள்ளைக்கு 70 லட்சம் ரூபாயில சொகுசு காரும் வாங்கி கொடுத்துருக்கிறார் அண்ணாதுரை. பொண்ணோட அப்பா அண்ணாதுரை 500 பவுன் போடுறேன்னு சொல்லிட்டு 300 பவுன் போட்டிருக்கிறாரு. இப்ப இருக்கிற காலத்துல தங்கத்தோட விலை ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருக்கு. 300 பவுன்ங்கிறது எவ்வளவு பெரிய அமௌண்ட். இன்னைக்கு வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸே இருக்குது. தமிழ்நாட்டுல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணுக்கு காசு கொடுத்து திருமணம் பண்ணி கொடுப்பாங்க, அதாவது வரதட்சணையா. அதுக்கப்புறம் நிறைய வரதட்சணை கொடுமை நடந்ததுக்கு அப்புறம் தான் வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸே கொண்டு வந்தாங்க. ரித்தன்யாவோட கல்யாணமும் பிரம்மாண்டமா நடந்துச்சு. திருமணத்தப்ப இத்தனை நாள் சேர்த்து வச்சது எல்லாமே மகளுக்காக நினைச்சு அண்ணாதுரையும் கணக்கு வழக்கு இல்லாம கோடி கோடியா பணத்தை வாரி செலவு பண்ணியிருக்கிறார். ஆனா கல்யாணம் முடிஞ்சு 10 நாள்ல ரித்தன்யா கண் கலங்கி வீடு திரும்புவாங்கன்னு அண்ணாதுரையுமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார். அந்த 10 நாள் மட்டும்தான் ரித்தன்யா சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 10 நாளுமே ரித்தன்யாவை என்ன கொடுமைப்படுத்துனாங்களோ தெரியல. 300 பவுன் போதாது, 500 பவுன் வேணும்னு சொல்லிட்டு அவருடைய ஹஸ்பண்டான கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியாரான சித்ராதேவி 3 பேரும் சேர்ந்து ரித்தன்யாவை கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கொடுமையை பத்தி பலமுறை தன்னோட அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க ரித்தன்யா. பெண் வீட்டாருமே கவின்குமாரை அழைச்சி சமாதானம் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் எந்த பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. அதனால பெண் வீட்டாருமே அதை நம்பி பொண்ணு நல்லாதான் இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா கவின்குமார் குடும்பத்தார் என்ன பண்ணிருக்காங்கன்னா பேராசைக்கு அளவே இல்லாம மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணை துன்புறுத்தி இருக்கிறாங்க. அதனால ரொம்ப மன உளைச்சல் இருந்த ரித்தன்யா பக்கத்துல உள்ள கோயிலுக்கு அவரோட கார்ல போயிருக்கிறாங்க. அப்பதான் அவரோட ஹஸ்பண்டும் போன் பண்ணி ரித்தன்யாவை திட்டியிருக்கிறார். இதுக்கு மேல தன்னால வாழ முடியாது நினைச்ச ரித்தன்யா என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப மன உளைச்சல இருந்திருக்கிறாங்க. அப்பதான் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சு காருக்குள்ளேயே தற்கொலை செஞ்சு இறந்து போயிருக்கிறாங்க. ரித்யானா இறந்து போறதுக்கு முன்னாடி அவரோட அப்பா அண்ணாதுரைக்கு வாட்ஸ்அப் மூலமா ஆடியோவும் அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரித்யானா வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அவர் அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்களோன்னு நினைச்சிட்டு கவின்குமார் போன் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அங்கேயுமே போகல அப்படின்னு சொன்னதுனால கவின்குமார் ரித்யாவன் தேட ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி ரித்யாவுடைய குடும்பத்தாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் மொண்டிப்பாளையத்துக்கு பக்கத்துல செண்டிப்புதூர்ல காருக்குள்ளேயே இறந்த நிலையில ரித்யானே கடந்திருக்காங்க. அவங்களோட கையில தென்னை மரத்துக்கு பயன்படுத்துற பூச்சி மாத்திரையும் இருந்திருக்கு. போலீசாருமே சம்பவ இடத்துக்கு உடனடியாக போய் ரித்யாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அவிநாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
தெள்ள தெளிவா தெரியுது, வரதட்சணை கொடுமையாலதான் ரித்தியானா விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ரித்தியானா தன்னோட அப்பாவுக்கு வாட்ஸ்அப்ல ஆடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தாங்கல்ல, அந்த ஆடியோல மாப்பிள்ளை வீட்டை தன்னை வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே துன்புறுத்துறதா சொல்லியிருந்தாங்க. அந்த 3 பேருமே சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்தி அடிச்சு சித்திரவதை பண்றாங்க, இந்த கொடுமையான வாழ்க்கை என்னால வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல எனக்கு இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அவங்க கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க அந்த வாய்ஸ் மெசேஜ்ல. ரித்தியானா இறந்ததுக்கு அப்புறம் ரித்தியானையோட குடும்பத்தாரும் சாலை மறியல் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் கவின்குமார், அவரோட மாமியார் சித்ராதேவி, மாமனார் ஈஸ்வரமூர்த்தியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணவும் செஞ்சாங்க. அவர் பொண்ணுக்கு பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி கொடுத்து 300 பவுன் நகையும் கொடுத்து இப்போ மகளையும் இழந்துட்டு நிக்கிறாரு. கார்ல இறந்து கிடந்த ரித்தன்யாவை பார்த்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரித்தன்யா சாமி எங்களை விட்டு போயிட்டியா அப்படின்னு எங்ககிட்ட சொன்ன விஷயங்களை அப்படியே நம்ம ஒழுங்கா பண்ணியிருந்தா உன் உயிர் தப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியில அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு 2 மாசமே ஆனதுனால RTO விசாரணைக்கு உத்தரவிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தோம்னா கல்யாணம் முடிஞ்சு 78 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே தற்கொலை செஞ்சு உயிரை விட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் வரதட்சணை கொடுமை தான். பகல்ல மாமியார் கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. நைட்டான கணவர் தன்னை உடல் ரீதியா பல வகையிலையும் டார்ச்சர் செய்யறதா ரித்தன்யா அவருக்கு நடந்த கொடுமைகளை பட்டும் படாம தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா கவின் இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சரை என்னால தாங்கவே முடியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கூட இருக்கவே முடியல, ரொம்பவே டார்ச்சரா இருக்கு, தினமும் அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னே தெரியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்கிற எல்லாருமே வாழ்க்கைனா அப்படிதான் இருக்கணும் அட்வைஸும் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குதுன்னு சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்பதான் திருந்துவாங்களோ? இப்பெல்லாம் பெண்கள் படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய இந்த காலத்துல கூட இன்னும் வரதட்சணை கொடுமை அங்கங்க நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுல சில பேர் வெளியே சொல்றாங்க, சிலர் சொல்லாம அந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுல சிலர் ரித்தன்யா மாதிரி விபரீத முடிவையும் எடுக்கவும் செய்யறாங்க.